பிரியமானவர்களே, யோவான் எழுதின சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரம் முப்பத்தி நான்கு மற்றும் முப்பத்தி ஐந்தாம் வசனத்தை எடுத்து நாம தியானிச்சு பார்ப்போம்னு சொன்னா, அங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் சொல்லுகிறார் தம்முடைய சீஷர்களை பார்த்து, நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பு கூறுங்கள் என்கிற ஒரு புதிதான கட்டளையை நான் உங்களுக்கு தருகிறேன். ஒரு புதிய கற்பனையை ஆண்டவர் இங்க தருகிறார். யோசித்து பாருங்க, அந்த இடத்துல ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நீங்கள் என்னுடைய சீஷர்கள் என்று எதினால் நீங்கள் அறியப்படுவீர்கள்? நீங்கள் என்னுடைய சீஷர்கள் தான். இந்த இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள், இந்த இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்கள், இந்த இயேசு கிறிஸ்துவை பிரசங்கிக்கிறவர்கள் என்று உங்களை மக்கள் எப்படி ஏற்றுக்கொள்வார்கள் என்று சொன்னால், நீங்கள் ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூறுகிறதை கண்டு, நீங்கள் ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூறுகிற பொழுதுதான் நீங்கள் என்னுடைய சீஷர்கள் என்று அறியப்படுவீர்கள். நீங்கள் உண்மையிலேயே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிள்ளை, நான் அவருடைய விசுவாசி, இல்லை என்று சொன்னால் நான் அவருடைய ஊழியக்காரன், இல்லை என்று சொன்னால் நான் அவருடைய சீஷர் என்று நீங்கள் எதை சொன்னாலும் நீங்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டுமா? ஒருவரை ஒருவர் நேசிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் ஒருவரை ஒருவர் நேசிக்கிற பொழுதுதான் நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள், அதாவது கிறிஸ்து இயேசுவின் சீஷர்கள் என்று நீங்கள் அடையாளப்படுத்தப்படுகிறீர்கள். இல்லை என்று சொன்னால் நீங்கள் பெயர் கிறிஸ்தவர்கள் தான். நீங்கள் பெயருக்கு கிறிஸ்துவின் பெயரை வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். பிரியமானவர்களே, உண்மையான கிறிஸ்தவன் என்று சொன்னால் அவன் ஒருவனை ஒருவர் நேசிக்க வேண்டுமா? இதுதான் இயேசு கிறிஸ்து நமக்கு தந்த ஒரு புதிய கட்டளை. இன்றைக்கு நாம பார்க்க முடியாத ஒன்று, கிறிஸ்தவர்கள் என்று சொன்னாலும் நாம் பார்க்க முடியாத ஒன்று, ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு இருக்கிறதா என்றால் நிச்சயமாக இல்லை. இது இந்த நாட்களில் மிகவும் குறைவாகத்தான் இருக்கிறது. ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டி ஒருவரை ஒருவர் கடிந்து பட்சிக்கிறார்கள். பிரியமானவர்களே, என் ஆண்டவராகிய இயேசு தம்முடைய சீசர்களிடத்தில் அவர் தெளிவாக சொன்னார், நான் புதிய கட்டளையை உங்களுக்கு தருகிறேன். அது என்ன கட்டளை என்று சொன்னால், நீங்கள் ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூறுகிறது. ஆக இந்த சத்தத்தை நீங்கள் கேட்பீர்கள் என்று சொன்னால் பிரியமானவர்களே, நிச்சயமாகவே நீங்கள் ஒருவரிடத்தில் ஒருவர் அன்புள்ளவர்களாக இருங்கள். உங்கள் சகோதரரை நேசியுங்கள், உங்கள் மனைவியை நேசியுங்கள், உங்கள் பிள்ளையை நேசியுங்கள். பிரியமானவர்களே, இன்னும் உங்கள் உற்றார் உறவினர்களை நேசியுங்கள். ஒருவரை ஒருவர் அன்பு செலுத்துங்கள். ஒருவரிடத்தில் ஒருவர் கடிந்து பட்சிக்க வேண்டாம். பிரியமானவர்களே, நீங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் பிள்ளை என்கிற அடையாளத்தை நீங்கள் உலகுக்கு நீங்கள் வெளிப்படுத்துங்கள். ஒருவரிடத்தில் ஒருவர் அன்புள்ளவர்களாக இருங்கள் என்கிற இந்த புதிய கற்பனையை நாம் நிறைவேற்றுகிற பொழுது நிச்சயமாகவே பூமியிலே தேவன் உங்களை படைத்ததை கண்டு அவர் நிச்சயமாகவே அவர் மிகுந்த சந்தோஷப்படுவார்.